வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
காலஞ்சென்ற கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களின் இறுதி வணக்க நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உட்பட முன்னணியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். காலஞ்சென்ற கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களுக்கு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் அஞ்சலி நிகழ்வு நடத்தப்பட்டுள்ளது. மனிதர்களின் உடலில் விஷம் கலப்பதனால் இலங்கையில் ஆண்டுக்கு சுமார் ஆயிரம் பேர் வரை உயிரிழப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்னிலங்கையில் பாரவூர்தியும் மகிழுந்தும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது குறித்து மஹிந்த ராஜபக்சவை சாகல ரட்நாயக்க சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோன் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக விசேட காவல்துறை பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக பன்னிரண்டாயிரம் பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ள கமலா ஹாரிஸிற்கு பராக் ஒபாமா ஆதரவு தெரிவித்துள்ளார். எச் I V நோய்க்கான தடுப்பு மருந்தை தென்னாப்பிரிக்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். காலம் சென்ற கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களின் இறுதி வணக்க நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உட்பட முன்னணியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
காலஞ்சென்ற கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களின் இறுதி வணக்க நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் உட்பட்ட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். முன்னதாக கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களின் உடலம் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டிருந்த கனத்தை ரேமன் மலர்ச்சாலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கை பரப்பு செயலாளரும் மூத்த சட்டத்தரணியுமான நடராஜர் காண்டிபன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் மூத்த சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஷ் ஆகியோர் நேரில் சென்று வணக்கம் செலுத்தியிருந்தனர். தொடர்ந்து அவரது இறுதி நிகழ்வுகள் நடைபெற்ற கனத்தை மயானத்திற்கும் சென்று இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்திலும் அமரர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு இந்நினைவஞ்சலி நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் அமரர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் மூத்த உறுப்பினர் ஸ்ரீ கிருஷ்ணகுமார் ஈகை சுடரை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மலர் மாலை அணிவிக்கப்பட்டு நினைவுரைகளை மூனா ஈழ தமிழ்மணி மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிரணி செயற்பாட்டாளருமான திருமதி வாசுகி சுதாகரன் ஆகியோர் நிகழ்த்தியிருந்தனர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உரிமைகள் தமிழர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று ஒரு காலத்திலே, அதாவது அறுபதாம் ஆண்டுக்கு முன்னர் ஏற்பட்ட காலத்திலே சமசமாஜ கட்சி இந்த கொள்கைகளை அவர்கள் முன்வைத்து இடதுசாரி கட்சியாக உருவாக்கி வழிநடத்தி கொண்டு வந்தார்கள். தமிழினத்துக்கு எப்படியான சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமை இருக்கின்றது, அதை நாங்கள் பூரணமாக வழங்க வேண்டும், இந்த நாட்டிலே இரண்டு தேசிய இனங்களும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று கருதியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே சமசமாஜ கட்சியிலே காலம் சென்ற கலாநிதி விக்ரமாகு கருணாரட்னா அவர்கள் இளைஞனாக அந்த கட்சியின் கொள்கையின் ஈர்ப்பினால் அவர் ஈர்க்கப்பட்டு அந்த கட்சியிலே சேர்ந்து உழைத்தார். ஆனால் அவரிடம் ஒன்று மட்டும் இருந்தது, சுயம் என்கிற அந்த அடிப்படை உணர்வு இருந்தது. ஒரு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே விஞ்ஞானத்துறையிலே அதி உயர் பட்டம் பெற்று கலாநிதி பட்டம் பெற்று கண்டி பேராதன காலேஜிலே அவர் விரிவுரையாளராக கடமையாற்றி அப்படி பல பல்துறை சார்ந்த ஒரு இடதுசாரி தலைவராக அவர் இருந்தார். இன்றைக்கும் நாங்கள் பார்க்கின்றோம், எங்கென்ற வயதிலும் எங்கென்ற அனுபவத்திலும் உண்மைக்கு உண்மையான தலைவர் என்று சொன்னால் அந்த எண்பத்தி ஒரு வயதுக்கும் வாழ்ந்த அந்த மூத்த இடதுசாரி தலைவர் என்றால் அவர் ஒரு ஆளாகத்தான் இருக்க முடியும்.
காலம் சென்ற கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அஞ்சலி நிகழ்வு நடாத்தப்பட்டுள்ளது.
கருப்பு ஜூலை தமிழின அழிப்பின் நாற்பத்தோராவது ஆண்டு நினைவேந்தலும் காலம் சென்ற கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் தன்னாட்சி உரிமையை அங்கீகரித்து தொடர்ந்து குரல் கொடுத்த சிங்கள தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களது மறைவையொட்டியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டில் கொழும்பில் தமிழ் மக்களை திட்டமிட்ட வகையில் சிங்கள காடையர்கள் கொடூரமாக கொன்றளித்த கருப்பு ஜூலை இனக்கலவரத்தின் நாற்பத்தோராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் பெருமளவான மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மனிதர்களின் உடலில் விஷம் கலப்பதனால் இலங்கையில் ஆண்டுக்கு சுமார் ஆயிரம் பேர் வரை உயிரிழப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மனிதர்களின் உடலில் விஷம் கலப்பதனால் இலங்கையில் ஆண்டுக்கு சுமார் ஆயிரம் பேர் வரை உயிரிழப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தை கொழும்பு தேசிய மருத்துவமனையின் விஷ தகவல் நிலையத்தின் பிரதான மருத்துவர் ரவி ஜெயவர்தன குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். உடலில் விஷம் கலந்ததன் காரணமாக மருத்துவமனைகளுக்கு அனுமதிக்கப்படுபவர்களை காப்பாற்ற மருத்துவர்கள் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் உடலில் கலந்த விஷம் என்னவென்பது குறித்து அறியாததன் காரணமாக அவர்களுக்குரிய சிகிச்சைகளை உடனடியாக வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக சிலர் உடலில் கலந்த விஷம் என்னவென்பது தெரியாதிருப்பதன் காரணமாக சிலர் உயிரிழப்பதாக விஷ தகவல் நிலையத்தின் பிரதான மருத்துவர் ரவி ஜெயவர்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கையில் பாரவூர்தியும் மகிழுந்தும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னிலங்கையில் பார ஊர்தியும் மகிழுந்தும் மோதி விபத்துக்குள்ளானதில் மகிழுந்தில் பயணித்த தந்தையும் மகனும் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து பிடிகல மாபலகம வீதியின் மத்தக்க பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பயணித்த மகிழுந்து விபத்தை எதிர்நோக்கியுள்ளதுடன் காயமடைந்த இரு பெண்கள் எல்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்த விசாரணைகளை பிடிகல காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது குறித்து மஹிந்த ராஜபக்சவை சாகல ரட்நாயக்க சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷவை சாகல ரத்நாயக்க மற்றும் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த ஆகியோர் சந்தித்துள்ளனர். குறித்த சந்திப்பானது விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்படி இந்த சந்திப்பில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெறுவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் திங்கட்கிழமை அரசியல் குழுக்களுடன் கலந்துரையாடி தனது முடிவை அறிவிப்பதாக மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதேவேளை பொதுஜன பெரமுனவின் ஆதரவை சாகல ரத்நாயக்க மற்றும் சுசில் பிரேமஜெயந்த ஆகியோர் மஹிந்த ராஜபக்ஷவிடம் வலுவாக கோரியுள்ளனர்.
காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோன் பாதுகாப்பு அமைச்சிலிருந்து காவல்துறையினரை சிவில் உடையில் வழிநடத்திச் செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்த அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த செயற்பாடு வெட்கமற்ற மற்றும் சட்டவிரோதமான செயல் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன், காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஒருபோதும் சீருடையுடன் அல்லது சிவில் உடையில் பாதுகாப்பு அமைச்சுக்கு வரமாட்டார் என கூறியதுடன் தவறான அறிக்கைகளை வெளியிட்டு நாட்டை தவறாக வழிநடத்துவதையும் தாம் கண்டிப்பதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக விசேட காவல்துறை பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக விசேட காவல்துறை பிரிவு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேர்தல் விவகாரங்களுக்கு பொறுப்பான மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர் அசரங்க கரவிடவுக்கு மேலதிகமாக மேலும் ஒரு பிரதி காவல்துறை மா அதிபர் மற்றும் மூத்த காவல்துறை அத்தியட்சகர் ஒருவருமாக நியமிக்கப்பட்டுள்ளனர். பிரதி காவல்துறை மா அதிபராக பி லியனகே மற்றும் மூத்த காவல்துறை அதிகாரியாக எல் ஏ தர்மசேன ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தற்போது காவல்துறை தலைமையகத்தில் தேர்தல் விவகாரங்களுக்காக விசேட பிரிவொன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய நாள் குறித்த பிரிவுக்கு பொறுப்பதிகாரி ஒருவரும் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக பன்னிரண்டாயிரம் பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக பன்னிரண்டாயிரம் பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்றைய நாள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிரதி அஞ்சல் மா அதிபர் ரஞ்சித் கே ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அவர்கள் தேர்தல் கடமைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ள கமலா ஹாரிஸிற்கு பராக் ஒபாமா ஆதரவு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸின் பெயர் முன்மொழியப்பட்டு வருகின்ற நிலையில் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவும் அவரது மனைவி மிச்செலும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தொலைபேசி ஊடான கலந்துரையாடலில் ஈடுபட்டதன் பின்னர் இது தொடர்பான காணொலியையும் பராக் ஒபாமா சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். குறித்த காணொலியில் கமலா ஹாரிஸிற்கு ஆதரவாக பராக் ஒபாமா மற்றும் மிச்செல் ஒபாமா ஆகியோர் பேசுகின்றனர். இதன்போது கமலா ஹாரிஸ் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கமலா ஹாரிஸின் பெயர் முன்மொழியப்பட்டு வரும் நிலையில் ஜனநாயக கட்சி அவருக்கு ஆதரவு வழங்கியது. எனினும் பராக் ஒபாமா இது குறித்து எதுவும் கூறவில்லை. மேலும் மிச்செல் ஒபாமாவை ஜனாதிபதியாக்க முயற்சிப்பதாகவும் தகவல் வெளியாகின. எனினும் ஜோ பைடன் பின்வாங்கிய நான்கு நாட்களுக்கு பின்னர் நேற்று பராக் ஒபாமாவும் அவரது மனைவி மிச்செலும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். பராக் ஒபாமா கமலா ஹாரிஸிடம், மிச்செலும் நானும் உங்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் இந்த தேர்தலில் உங்களை வெற்றி பெறச் செய்து வெள்ளை மாளிகைக்கு வருவதற்கும் எல்லாவற்றையும் செய்வோம் என உறுதியளித்துள்ளார். இதற்கு பதிலளித்த கமலா ஹாரிஸ் தனக்கு ஆதரவளித்த ஒபாமா தம்பதியினருக்கு நன்றி தெரிவித்துள்ளதோடு தங்களின் பல தசாப்த கால நட்புக்கு நன்றியும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனநாயக கட்சி அடுத்த மாதம் ஆகஸ்ட் முதலாம் நாள் ஒரு தேசிய மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. அதில் கமலா ஹாரிஸ் முறையான வேட்பாளராக அறிவிக்க வாக்கெடுப்பு நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
எச் I V நோய்க்கான தடுப்பு மருந்தை தென்னாப்பிரிக்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர்.
உலகம் முழுவதும் அதிகரித்து வரும் எச் I V நோயிற்கான தடுப்பு மருந்தை தென்னாப்பிரிக்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுன் பல்கலைக்கழகத்தின் எச் I V மையத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களே இந்த மருந்தை கண்டுபிடித்துள்ளனர். அந்த வகையில் ஆண்டுக்கு இருமுறை என ஊசி மூலமாக செலுத்தப்படும் இந்த மருந்து மூலமாக எச் I V தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து விரைவில் குணமடைய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் எச் I V தடுப்பு மருந்து கண்டுபிடிப்புக்காக நடத்தப்பட்ட ஆய்வில் குறித்த தடுப்பு மருந்து நூறு சதவீதம் செயற்திறனை கொண்டுள்ளதாக ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.